கணக்கு செல்லாது. ஜனார்த்தன கணக்கு தான் சரியா இருக்கும். மணிவாசன் கணக்கு, தண்டபாணி கணக்கு, பரமசிவன் கணக்கு சரி வராது. இந்த கெஜக்கரண வித்த போடு, நடக்கவே நடக்கும். நான் என்ன நடக்கிறேன்னா நான் நினைக்கிறதா நடக்கும். அப்படின்னு இல்லை, அப்படிதான். உன்னால முடிஞ்சா வேணா எதுனாலும் செஞ்சு பாரு. ஆத்தா இந்த கோயில் முன்னாடி சொல்றேன், என்னால முடிஞ்சா நான் செய்யறேன். நான் வெற்றியா நீ வெற்றியா? பூலோகத்தில் ஆட மாட்டேங்க. நான் பூலோகத்தில் கூத்தாட முடியாது.
ஏங்க பூலோகத்தில் ஆடுவான், தமிழ்நாட்டில் ஆடுவாரா?
என்ன விட்டு
கொல்ல பாக்குறா. ஆனா கொல்ல இழந்தாலும் கொலைய தெரிந்ததோ ராஜா
பேடியே பேடி பேடி,
என்னடா?
நான் பயந்துட்டேன்னு நினைச்சிட்டியா?
அப்புறம்
பயப்படல, பயந்தவன் போல நடிச்சேன்.
அப்புறம் ஏன் இதெல்லாம் சொன்னவன் நடிச்ச ஏன்
ஏன் பாலுமில்லாத வெள்ளமில்லாத வேடியாக இருக்கின்றானே, இவர் ரதத்தை ஓட்டுவானா?
ஓட்டுவானா?
இந்த சேலைக்கென்று பயந்து ஓடிவிடுவானேயானால் நான் சண்டை செய்வதா ரதத்தை ஓட்டுவதா அப்படின்னு ஒன்னு பரீட்சை பண்ணி பார்த்தேன்.
அடடா, ஓட்டுவதா சோதனை பண்ணி பாரியா. பரவாயில்லப்பா, அப்ப நீ ராஜா வீட்டு பிள்ளைதான், நல்ல பிள்ளைதான்.
பேடி, நீ பரவாயில்ல, பேடியா இருந்தாலும் மாவீர புருஷனா இருக்க.
சரி இப்ப சரி, நான் என்ன பண்ணணும்?
ரைட், நீ என்ன பண்ற? ரதத்தை ஓட்டுற.
ரத்தம் ஓட்டுறேன்.
நான் தேர்தட்டுல சண்டை பண்ணுவேன்.
ஆமா.
சண்டை பண்ணும் பொழுது திரும்பி திரும்பி பாத்துறாத.
ஏன் ஏன் ஏண்டா?
ஐயோ, துரியோதனன் வரானே, அவனுக்கு பங்காளியா யாரோ பாண்டவன் இருக்காங்களாம்.
ஆமா.
அதுல அர்ஜுனன்னு ஒரு பையன் இருக்கானா. அவன் என்ன பண்ணுவான்? அந்த பையன் ரெண்டு கையாலேயும் பானம் விடுவான்.
அந்த பையன்
ஆமா, அவனுக்கு சைவ சாசின்னு ஒரு பேரான்.
அவனுக்கு
அந்த பையன் அர்ஜுன விடுவான, அந்த மாதிரி நான் விட்டு நினைக்காத.
அவனை விட
அவனை விட சாதுரியமா பானம் விடக்கூடிய மாவீர புருஷன் நான்.
அவனை விட
நான் பானம் போடுமா திரும்பிட்டு வச்சுக்கோயா, உன் பேர்ல பட்டு நீ செத்துட்டுன்னா உன் கூட வந்த உன் அண்ணன் தம்பிவோ, ஐயோ ராஜா விட்டு புள்ளைய நம்பி அனுப்பணுமே, இந்த புள்ள இப்படி பண்ணிவிட்டது பாத்தியா அப்படின்னு கோச்சுப்பாங்க.
ஆமா. அனுப்பணுமே பண்ணிட்டு பாத்தியா
பார்த்து ஓட்டுறியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னிட உள்ளவான சற்றாறு இறக்கமில்லாத பேடு தன்னிட வலிமை சற்றும் தடமதார் என்று எண்ணி முன்னமே எழுந்திருந்து முடிகிறார் என்று சொல்லி பின்னிட குதித்து பெரிய பேடு தயங்க ஓடினான்.
நான் திரும்பி திரும்பி பார்க்கல. சரி சரி.
பேடு தயங்க ஓடினான். பேடு கையில நாடி பழக்கம் என்று பேடு நகரை நோக்கி ஓடி அதிவேகமாய்.
பரவாயில்லடா, நல்ல பிள்ளை. ஆனா தன்னிட்டபடியே தாண்டிய குதித்து போக என்னிட்ட செல்லாதென்று ஏகிய பேடி ராஜன் போறியா? பின்னால குதிக்க வர்ற.
எழுந்து விழுந்து போச்சு. எழுந்து.
ஆனா முன்னிட்டு ரதம் நடத்த மொழியது பிறகுமோ என்று பின்னிட்டு ரதம் நடத்தி பிடித்து குதித்து ஏகினான். பிடித்து குதித்து அடித்து விடுவேனா விடுவேனோ? எங்கடா ஓடுற நீ?
ஏய், இங்க பாருடா, பேடு எண்ணிட்டு வருதா அவன் நாய்க்கு வரணும் தெரியல.
திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காத. வான மேல கொடி கம்பத்துல ஒண்ணு இடிச்சு பட்டல.
துடிக்க கொடுக்க பத்த துடிக்க இருக்க கட்டு அடித்து நடத்தி வெடிக்க.
கம்பளம்
அட ஜன பற்றி.